மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று பெரியார் பொன்மொழி எனக்கு பிடித்தமானது ஒரு பொன்மொழி. அதனை கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தேழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை தேசிய நூல நூலக வாரியத்துடன் இணைந்து ஒரு நூலாய்வாக நடத்துவதை நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்றிருக்கக்கூடிய மன்றத்தினுடைய மதியுரைஞர் we. Kalaiselvan அண்ணன் அவர்களுக்கும் மதியுரைஞர் புதுமை தேனி மா. அன்பழகன் அவர்கள் அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டதற்கு உடனடியாக வருகிறேன் என்று ஒப்புதல் அளித்து இங்கு சிறப்பாக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தமிழாசிரியர் சங்கத்தின் ஆலோசகர் திரு சாமிக்கண்ணு ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நூல் ஆய்வுரை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த எங்களிடம் எப்போதும் கலந்த கலந்து பே கலந்து பேசி என்பதை விட எங்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர் தமிழர் கலை கலைஞச்சின் துணை ஆசிரியர் திரு சிவானந்தம் நீலகண்டன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நாங்கள் பெரியார் பிறந்தநாள் விழாவை மாணவர்களுடன் நடத்தியிருக்கிறோம், பட்டிமன்றமாகவும் நடத்தியிருக்கிறோம், மாணவர்கள் பேச்சுக்கலை போட்டிகளாகவும் நடத்தியிருக்கிறோம். இந்த நூலாய்வும் நூலாய்வுரையும் வழங்கியிருக்கிறார்கள். அதனால் இந்த முறை புதிய எங்களுக்கு புதிய அளவில் ஒரு கதை வடிவில் ஒரு நூல் ஆய்வினுடைய கட்டுரையை ஒரு கதை வடிவில் கூறினால் எப்படி இருக்குங்கிறது நானும் ஆவலாக தான் இருக்கிறேன் கேட்கறதுக்கு. அந்த வகையில் நூலாய் இந்த நூலை பற்றி ஒரு கதையை கூற இருக்கிற நம்முடைய திருமதி சங்கீதா ராஜராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய இன்றைய வேலை நாள் இன்றைய வேலை நாளில் இந்த அளவுக்கு மக்கள் வந்திருக்கிறதே பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரியது. அதோடு மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை எல்லாருக்கும் அழைப்பு அழைத்தவுடன் உடனடியாக அடுத்த நிமிடமே எனக்கு வந்து நம்மளுடைய தமிழர் பேரவையினுடைய தலைவர் அவர்கள் வருகிறேன் என்று அப்படின்னு உறுதியளித்தார்கள். அது மிகவும் ஊக்கமும் அளித்தது எனக்கு. ஏன்னா வேலை நாளில் திடீர்னு வந்து யோசிப்பாங்க, அடுத்த நாள் அடுத்த நிமிடமே எனக்கு ஒரு பதில் வந்தது, வருகிறேன் அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சி. அவர்களை வருக வருக என்று திரு பாண்டியன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று நம்முடைய சிங்கப்பூர் தமிழர் இயக்கத்தினுடைய தலைவர் திரு வி. செல்வராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இங்கே அமைந்திருக்கக்கூடிய மூத்த கவிஞர் இக்பால் ஐயா அவர்களையும், நம்முடைய இறை மதியழகன் ஐயா, கவிஞர் இறை இறை மதியழகன் ஐயா அவர்களையும், முனைவர் ரத்தன வெங்கடேசன் ஐயா அவர்களையும், மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ம அமைப்புகளுடைய தலைவர்களையும் அல்லது பொறுப்பாளர்களையும் பெயர்கள் விட்டுவிட்டால் மன்னிக்க வேண்டுகிறேன். என்ன ஒவ்வொரு தடவையும் சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு நேரம் போயிட்டே இருக்கும். இந்த நிகழ்ச்சி குறித்த நேரத்தில் முடிக்க வேண்டும். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை வரவேற்புரையில். அதை விட இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியாருடைய பற்றாளர்கள், பெரியார் சமூக சேவை மன்றத்தினுடைய உறுப்பினர்களும் அனைவரையும் முன்னம் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒருவரை சொல்ல வேண்டும், குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இங்கு இந்த பெரியார் பிறந்தநாள் விழாவை இப்போது நாம் நடத்துகிறோம். இதற்கு முன்பு இங்கு சிங்கப்பூர் சுதந்திரம் அடைவதற்கு முன்பும் சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பும் பெரியார் பிறந்தநாள் விழா தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்திருக்கிறது, பெரியார் உயிரோடு இருக்கும் போதும். அப்படி அந்த பெரியார் பிறந்தநாள் விழாவை நடத்தியவர்களின் துணைவியார் நம்முடைய சுதை மூர்த்தி ஐயாவுடைய இணையர் இங்கே இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். சுசீலா அம்மா அவர்கள் இருக்கிறார்கள், அதையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. காரணம், சாட்சியாக சில பேர் இருந்தால் தான் அது அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மெ மெருகூட்டும். அந்த வகையில் நம்முடைய தமிழாசிரியர் சங்கத்தின் ஆலோசகர் சாமிக்கண்ணு ஐயா அவர்களிடம் பேசும்போது அவங்க அவங்களும் ஒரு சாட்சியாக இருக்கிறேன் என்று என்னிடம் நேற்று பேசும்போது சொன்னாங்க. இங்கே முன்னேற்றங்கள், பெரியார் பிறந்தநாள், பெரியாருடைய தாக்கத்தினால் ஏற்பட்ட முன்னேற்றங்களை பற்றி எனக்கும் தெரியும், நான் அதுக்கு ஒரு சாட்சி தான் அப்படிங்கிற அந்த வகையில் அவனோட கருத்தை பகு பகிர்ந்து கொண்டார்கள். அதனால் அந்த அந்த அடிப்படையில் இந்த இந்த நிகழ்ச்சியை உங்களுடன் சேர்ந்து நாங்கள் கொண்டாடுவது எங்களுக்கு ஒரு பெருமை அளிக்கிறது. அந்த வகையில் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சில கருத்துக்களை, ஒரு சில கருத்துக்கள் மட்டுமல்ல, ஒரு சில எங்கள் மன்றோட நிகழ்வுகளை மட்டும் குறிப்பிட்டுவிட்டு என்னுடைய தலைமை உரையும் வரவேற்புரையும் நிறைவு செய்யலான் இருக்கிறேன். இதுவரை நாங்கள் ரெண்டாயிரத்தி நம்முடைய மன்றத்தினுடைய செயலாளர் தமிழ்ச்செல்வி அவர்கள் குறிப்பிட்டது போல இது எங்களுக்கு வந்து அறுபதாவது ஆண்டு விழா, இருபதாவது ஆண்டு விழா, சிங்கப்பூருடைய அறுபதாவது ஆண்டு விழா. இதில் இணைந்து எங்களுக்கு வருவது எங்களுக்கு பெருமித மகிழ்ச்சி. அந்த இருபதாவது ஆண்டு விழா ரெண்டாயிரத்தி ஐந்தில் இந்த மன்றம் தொடங்கியவுடன் தொடங்கிய தொடங்கியதிலிருந்து நாங்கள் ஈராண்டுக்கு ஒரு முறை ஒரு நிகழ்ச்சிகள் பெரியார் கண்ட வாழ்வியல் என்ற நிகழ்ச்சியை நட நடத்தி கொண்டு வந்தோம். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒம்போதிலிருந்து தமிழ் மொழி போட்டிகள் அந்த நிகழ்ச்சியும் நடத்தி வந்தோம். அப்போ வருடத்திற்கு பெரியார் பிறந்தநாள் விழா ரெகுலராக ஒவ்வொரு ஆண்டும் பெரியார் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடக்கும். அது வந்து பெரிய நிகழ்ச்சியோ சிறிய நிகழ்ச்சியோ எங்களுக்குள்ள ஒரு நிகழ்ச்சி நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருவோம். அப்படி அந்த வகையில் ஒரு மூன்று நிகழ்வுகள் அதிகபட்சம், ஒரு இரண்டு நிகழ்வுகள் மூன்று நிகழ்வுகள் தான் ஒரு அதிகபட்சம் ஒரு ஆண்டுக்கு எங்களால் நடத்த முடியும்.
நம்ம நேற்றைய பேசிக்கொண்டிருக்கும் போது நம்மளுடைய நீலகண்டன் அவர்கள் கேட்டார், உங்கள் மன்றத்தினுடைய எவ்வளோ பேர் உறுப்பினர் இருப்பாங்கன்னு. நாங்கள் அதிக உறுப்பினர்களை சேர்த்துக்கொள்வதில்லை, ஒரு எண்ணிக்கையில் குறைவாக தான் இருக்கிறோம். காரணம், நாங்கள் ஓரளவு ஓரளவுக்கு கொள்கை உடன்பாடு உள்ளவர்கள் தான் எங்கள் மன்றத்தினுடைய உறுப்பினர்களாக இருப்பார்கள். செயல் வடிவத்திலும் சரியாக இருக்க வேண்டும், என மன்றத்திற்கு உள்ள பெயரும் சரியாக காப்பாற்றப்பட வேண்டும், இந்த சிங்கப்பூர் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அதனை செயல்படுத்துகிறோம் என்று சொன்னோம். ஸோ அந்த வகையில் நாங்கள் ஒரு மூன்று நிகழ்வுகள் தான் எங்களால் நடத்த முடியும். இந்த ஆண்டு, இந்த இருபதாவது ஆண்டு எங்களுக்கே ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டு என்னவென்றால், இந்த ஆண்டு நாங்கள் அதிகமான நிகழ்வுகளை நடத்துகிறோம். நாங்கள் நாங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று எங்கள் திட்டமில்லை. ஆனால் எங்களுடைய பணியை இன்னும் மேலும் மேலோக்க வேண்டும், விரிவாக்க வேண்டும், எதற்காக செயல்படுகிறோம் என்பதை அதை சரியாக செயல்படுத்துகிறோமா அப்படிங்கிறதை எங்களை சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு முடிவு செய்து, நம்ம வெறும் விழாக்கள் மட்டும் பெரியார் பிறந்தநாள் விழா, பெரியார் விழா அல்லது தமிழ்மொழி போட்டிகள் மட்டும் நடத்தி விடவில்லாமல் தொடர் நிகழ்ச்சியாக நம்மளால் முடிந்த அளவுக்கு மாதம் ஒரு நிகழ்ச்சிக்கு நம்மளால் முடியாது, ஆனால் குறைந்தபட்சம் இரண்டு மாதங்களுக்கு ஒரு நிகழ்ச்சினாவது நடத்த வேண்டும். இல்லை இல்லை முதல் முதல் முயற்சியாக மூன்று மாதங்களுக்கு ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துவோம் என்று முடிவெடுத்து பகுத்தறிந்து பேசுவோம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து நாங்கள் தேசிய நூலக வாரியத்தின் ஆதரவுடன் ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாக நடத்தி நடத்துவதாக திட்டமிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நிகழ்ச்சியை நடத்தினோம். அதன் தொடர்ச்சியாக இந்த மாதம் இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அதன் மா பகுத்தறிவு பேசுவோம் ரெண்டு, பகுத்தறிவு பேசுவோம் மூன்றுங்கிறது ஜூன் மாதம் நடத்தினோம். இப்போ அடுத்த நிகழ்வு வெறும் குறுகிய கால இடைவெளியில் எங்களுடைய அடுத்த நிகழ்வு வருகிற ஞாயிற்றுக்கிழமை இதே தேசிய நூலக வாரியத்தில் பகுத்தறிந்து பேசும் நான்கு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த பகுத்தறிந்து பேசும் என்கிற நிகழ்ச்சி வெறும் பெரியாரை மட்டும் பேசுவதற்கு அந்த அந்த கொள்கையை பரப்புவது அப்படிங்கிற நோக்கங்கள் அந்த மாரி அடிப்படையில் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இங்கே உள்ள சிங்கப்பூரை பற்றிய சூழலை பேசக்கூடிய ஒரு பேச்சாளர்களையும் பேசலாம். அது குழந்தைகளுடைய பெரியார் பொன்மொழிகளை பற்றி பேசுவது, திருக்குறளை பற்றி பேசுவது. ஸோ பகுத்தறிந்து சிந்தனையை எந்த அளவுக்கு விரிவுபடுத்தலாமோ அந்த அளவுக்கு அந்த கோணத்தில் அவர்களிடம் பேசுறதுக்கு பயிற்சியை பயிற்சி கூடங்கிறத விட அவங்கள பேசுவதற்கு ஊக்குவிக்கிற என்ற அடிப்படையில் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். ஸோ அது ஒரு இணைப்பை எங்களுக்கு உருவாக்குகிறது. இந்த முறை எங்களுக்கு அதிகமான சென்ற சென்ற நிகழ்வுகளெல்லாம் நாங்கள் ரொம்ப முயற்சி எடுத்து பதிவுகளை எதிர்பார்த்தோம். இந்த முறை நாங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டோன்னே பதிவு எங்களுக்கு வர தொடங்கிவிட்டது. ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா காரணம் வருகிறது வந்து இளையர்கள், மாணவர்கள். ஸோ மாணவர்களிடம் கொண்டு செல்லும்போது தமிழையும் கொண்டு செல்ல தமிழையும் கொண்டு செல்கிறோம், தமிழோடு சேர்ந்து பகுத்தறிவு சிந்தனையும் கொண்டு செல்கிறோம். பகுத்தறிவு சிந்தனை என்பது அது மனிதநேயத்தை நோக்க உள்ள சிந்தனை, இந்த சமூக ஒற்றுமையை உள்ள சிந்தனை. ஸோ இந்த மூன்றத்தையும் உள்ளடக்கிய சிந்தனையை மாணவர் மத்தியில் விதைக்கிறது, அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது, அது குடும்ப பிணைப்பை கொண்டு வர்றது என்பது அதை நாங்கள் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இந்த இந்த நிகழ்வு எங்களுக்கு இப்போ இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூன்றுன்னு இது இதன் இடையில இன்னும் மூன்றாவது ஒரு மகிழ்ச்சியானது எங்களுக்கு இந்த இருபதாவது ஆண்டில் நடைபெற்றது என்னவென்றால், இதுவரையும் நாங்கள் தமிழ் மொழி விழா, வளர்த்தமிழ் இயக்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய தமிழ் தமிழ் மொழி விழாவில் நாங்கள் இதுவரையும் இணைந்து நிகழ்ச்சி நடத்தவில்லை. ஸோ இந்த முதன்முறையாக இந்த ஆண்டு வளர்த்தமிழ் இயக்க இயக்கத்தின் ஆதரவுடன் நடைபெறக்கூடிய தமிழ் இளையர் விழாவில் எங்களுடைய முதல் நிகழ்ச்சி பெரியார் சமூக சேவை மன்றத்தின் சார்பாக நடைபெற்றது, சிறப்பாக நடைபெற்றது. ஸோ அது எங்களுக்கு ஒரு அதாவது ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சின்னு சொல்கிறது போல் சிங்கப்பூருடைய அறுபதாவது ஆண்டில், பெரியார் சமூக சேவை இருபதாவது ஆண்டில் நாங்கள் ஒரு புதிய தமிழர் அரசாங்கத்தினுடைய உதவியுடன் நடக்கக்கூடிய தமிழர் விழாவில் நாங்களும் ஒரு பங்கெடுத்துக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அது இளையர் விழாவில் தொடங்கியிருக்கிறோம் எங்களுடைய அப்படிங்கிறது எங்கள் நோக்கம் இளையர் தாங்கிறது இளையர் விழாவில் தொடங்கியிருக்கிற போது அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஸோ இது வந்து எங்களுடைய நான்காவது, இப்போ இந்த மாதத்தில் இந்த ஆண்டில் இப்போ வந்து இது நான்காவது நிகழ்ச்சி. இதுவே எங்களுக்கு அதிகமான நிகழ்ச்சி தான். இதை விட அதிகமான அடுத்த இரண்டு நிகழ்வுகள் எங்களுக்கு இருக்கிறது. ஐந்தாவது நிகழ்ச்சியாக பெரியார் பகுத்தறிந்து பேசும் இருக்கிறது. அதற்கு அதை விட எங்களுக்கு முக்கியமானது ஒரு நிகழ்ச்சி, முக்கியமானதுங்கிற முறை எங்களுடைய பெரிய நிகழ்ச்சி அப்படிங்கிறதுல எங்களுடைய ஆண்டு விழா பெரியார் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி இங்கு உமறு புலவர் அரங்கத்தில் அதுவும் திட்டமிட்டுள்ளோம். ஸோ அதன் பிறகு ந திருப்பி மீண்டும் டிசம்பரில் திருப்பி பகுத்தறிந்து பேசும் நிகழ்ச்சி இங்கு இதே நூலக வாரியத்தினுடன் நடைபெறுகிறது. ஸோ இந்த இந்த அடிப்படையில் எங்களுக்கு இந்த நிக இந்த நிகழ்வுகள் வந்து எங்களுக்கு நிறைய மக்களுடன், இங்கே உள்ள இளையர்களுடன், மாணவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எதற்காக இந்த தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்றால், மற்ற அமைப்புகள் மற்ற மற்ற அமைப்புகள் ஒவ்வொரு நோக்கங்கள் இருக்கும். அதாவது ஒவ்வொரு நோக்கங்கள்னா கவிதை, எழுத்து அப்படிங்கிற ஒரு ஆற்றல். ஆனால் பெரியார் சமூக சேவை மன்றத்தினுடைய நோக்கம் இங்கே உள்ள சமூக ஒற்றுமையை உள்ள சிந்தனை, அதுதான் மனிதநேய சிந்தனை. அந்த சிந்தனையை முதியோர்களை பேணி காத்ததனுடைய மனிதநேய சிந்தனையும், இளையர்களிடம் அந்த மனிதநேய சிந்தனை கடத்துறதையும் சமூக ஒற்றுமை வலியுறுத்துறதுக்கும் அடிப்படையான தேவை விருப்பு வெறுப்பின்றி பகுத்தறிவுடன் சிந்தனையை மேம்படுத்த வேண்டியது. அந்த கருத்துக்களை எந்தெந்த வழியில் நாங்கள் புகுத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் தான் அந்த முயற்சி எடுத்து வருகிறோம். அதில் எங்களுக்கு பெரிய வெற்றியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பெரியாரும் அறிவியல் நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச நிகழ்ச்சியாக எங்களுக்கு அமைந்தது. காரணம், நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு கோணத்தில் ஒரு சயின்டிஸ்ட், அறிவியல் அறிஞர் நம்ம வந்து பெரியாரை பற்றி பேசி அவரே ஒரு ப்ரெசன்டேஷன் ஸ்லைடு இது பண்ணி அதனுடைய நூலை கூட வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் நாங்கள் தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறோம். அதனுடைய உங்களுடைய அன்பான ஆதரவுடன் அதற்காக அந்த நில நூலக வாரியத்துக்கு நாங்கள் பெரும் நன்றி நன்றியை செலுத்துகிறோம். காரணம், உங்களுடைய ஆதரவுங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அங்கே ஏற்கனவே முன்ன முன்னாடி புஷ்பலதா மேடம் இருந்தாங்க. அவங்களும் அதே அதே அவங்கள தான் முதல் முறையாக நாங்கள் வந்து பெரியார் விருது கொடுத்தோம், ஊக்குவிற்று. ஸோ அவங்கள பாரா ஊக்குவிற்றுல அவங்கள பாராட்டி விருது குத்தி கொடுத்தோம். ஸோ அந்த எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இப்போ உள்ள நிர்வாகத்தினர் நிர்மலா மேடமாக இருக்கட்டும், அழகிய பாண்டியன் சாராக இருக்கட்டும், எல்லாரும் வந்து செயல்படுத்துங்கள், நீங்கள் உங்களுக்கு நாங்கள் இடம் தருகிறோம் என்று அவங்களை அறிவிப்பு கொடுக்கிறார்கள், அவங்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். எங்களை மட்டுமல்ல, எல்லா அமைப்புகளையும் வாங்கல், நீங்கள் வந்து நடத்துங்கன்னு. அது பெரிய விஷயம், இவ்வளோ இடத்தை கொடுத்து நீங்கள் தமிழுக்காக செயல்படுத்துங்கிறது. ஸோ அதனால் அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக செயல்படுறது மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்களுக்கு இந்த ஆதரவு கொடுக்குற தேசிய நூலக வாரியத்துக்கு எங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ கடைசியாக இன்னும் ஒரே ஒரு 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 ரெண்டு சில வார்த்தைகள் சொல்லிட்டு முடித்துக் கொள்ளலான்னு இருக்கிறேன். பெரியார் பிறந்தநாள் விழாவை ஏன் கொண்டாடுகிறோங்கிறது ஒரு ஒரு நமக்கு ஒரு சிந்தனை வேணும். இப்போ நான் சொன்ன கருத்துக்களோட உள்ளடக்கியது தான். ஸோ பெரியார் இருக்கும்பொழுதும் இங்கே பெரியார் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டிருக்கு. இப்போ அவர் இறந்த பிறகும் இப்போ நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா, அறுபது அறு அது பெரிய எனக்கு தெரிந்தவரை பெரியார் பிறந்தநாள் விழா அறு அவருடைய அறுபதாவது ஆண்டுலேருந்து தொடங்கியிருக்கிறது. பெரியாருடைய அறுபதாவது ஆண்டிலேருந்து பெரியார் பிறந்தநாள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. அதை இங்கேயும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் எல்லா நிலையிலும். அப்படி அதுக்கு அதுக்கு முன்னாடி பார்த்து அதை ஒட்டி பார்த்தோம்னா மூன்று நிகழ்வுகள் சேர்ந்துருக்கு. அதாவது செப்டம்பர் பதினஞ்சு நம்மளுடைய அறிஞர் அண்ணா அவருடைய பிறந்தநாள் விழா, நேற்று நம்முடைய தேசத்தந்தை லீ குவான் you அவர்களுடைய பிறந்தநாள் விழா, இன்று தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழா. மூன்று பிறந்தநாள் விழாக ஒன்றாக தொடர்ச்சியாக வருகிறது. மூன்று பேரும் வெவ்வேறு தலைவர்கள், ஆனால் மூன்று பேரும் ஒரு கருத்தை முன்னிறுத்தி செயல்படுத்துகிறார்கள். இரண்டு பேர், ஒரு தலைவர் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தியவர், அவர் ஆட்சி அதிகாரங்களுக்கு உட்பட்டவர் அல்ல. ஆனால் இரு தலைவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள். அவர்கள் சரியான மாற்றத்தை அங்கு தமிழகத்தில் நடத்தியிருக்கிறார்கள். இங்கு ஒரு நாட்டில் நிகழ்த்தி இந்த நாடு இன்றைக்கு உலக உலகம் போற்றும் நாடாக நிமிர்ந்து நிற்கிறது என்று கண்டால் அந்த அடிப்படை தத்துவமான இந்த சமூக சமூக சம சகோதரத்துவம், அந்த சமூக நல்லிணக்கத்தினுடைய தத்துவம், அதனை தன்னுடைய உறுதிமொழிகளில், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த உறுதிமொழிகளில் இங்கே இந்த நாட்டை வடிவமைக்கும் போது வச்சிருக்காங்கல்ல, அது அந்த உறுதிமொழியை எனக்கு தெரிந்தவரையும் இப்போ மாணவர்கள் வந்து பள்ளியிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த உறுதிமொழியை படிக்க படிக்க திருப்பி சொல்ல சொல்ல அந்த உறுதிமொழி வந்து மனதில் பதியுது. எல்லாரும் சகோதரத்துவம் இருக்கணுங்கிற உறுதிமொழி. அந்த உறுதிமொழியை ஒரு முறை நான் வாசிக்கிறேன். ஏன்னால் அதுதான் பெரியாருடைய கொள்கை. பெரியாருங்கிறது பெரியாருடைய கொள்கை தான் அந்த உறுதிமொழியாக இருக்கிறது. ஸோ அது எங்களுக்கு வந்து பல பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து பெரியார்னா கடவுள் மறுப்பு மதம். பெரியார் கடவுள் மறுப்பு மதம் மறுப்பு என்றும் இயக்கமே தொடங்கியதில்லை. ஏன்னால் இது சுயமரியாதை இயக்கம். அவர் தொடங்கியது சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கம் தொடங்கியது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதனுடைய நூற்றாண்டு விழா இன்றும் தமிழகத்தில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நூற்றாண்டு விழா தொடர்ச்சியாக இந்த பெரியார் பிறந்த நாளும் நடைபெறுவது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சியின் காரணமாக தான் தமிழ்நாட்டில் இங்கே தமிழ்நாட்டிலிருந்து இங்கே சிங்கப்பூருக்கு வந்த நம்மளுடைய தமிழர் கோசா கோசா சாரங்கபாணி அவர்களும், இங்கிருந்து ஏற்கனவே இருந்தக்கூடிய நம்முடைய ஆசி சுப்பையா மற்றவர்களும் இங்கு அந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் தொடர்ச்சியான அந்த நூல் வடிவத்தில் இப்போ பல்வேறு இதில் இருக்காங்க. அப்போ அதனுடைய குடியரசினுடைய பத்திரிகை இங்கே பரவலாக இருந்தது தமிழ் முரசு வருவதற்கு முன்பு. அதன் பிறகு தமிழ் முரசு வந்தது. ஸோ இன்றும் தமிழ் முரசு தொண்ணூறாவது ஆண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிற கொண்டாடி கொண்டாடிவிட்டார்கள். இன்றும் தமிழ் முரசு பரவலாக போய் கொண்டிருக்கிறது. ஸோ அந்த வகையில் இந்த உறுதிமொழியை மட்டும் சொல்லி, இந்த உறுதிமொழி என்பது அது பெரியாருக்கும் அதை பெரியாருடைய கொள்கையை தாங்கிய உறுதிமொழி, அதுதான் அந்த நாட்டினுடைய வெற்றியின் உறுதிமொழி. அந்த உறுதிமொழியின் அடிப்படையில் தான் நாம் நம்மளுடைய நம்மளுடைய செயல்பாட்டை விதைக்கிறோம். அது மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் பெரியார் விழா நடத்துகிறோம் என்பதை சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். சிங்கப்பூர் குடிமக்களாகிய நாம் இனம், மொழி, மதம் ஆகிய வேற்றுமலை மறந்து ஒன்றுபட்டு நம் நாடு மகிழ்ச்சி, வளம், முன்னேற்றம் ஆகியவற்றை அடையும் வண்ணம் ச சமத்துவத்தையும் நீதியையும் அடிப்படையாக கொண்ட ஜனநாயக சமுதாயத்தை உருவாக்குவதற்கு உறுதி மேற்கோமாக எப்படிங்கிற இந்த ஒரு அடிப்படையான தத்துவம் தான் இந்த நாட்டை வெற்றியடையக்கூடிய தத்துவம். அதை தான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த நாட்டை வடிவமைக்கும் போதும் இந்த மக்கள் தமிழர்களை சொன்னார்கள். அது ஒன்றுபட்ட தமிழர்களாக கேட்டு செயல்படுத்தினார்கள். அதை இந்த நம்மளுடைய தேசத்தந்தை லீ குவான் you அவர்கள் நாட்டை செயல்வடிவமாக்கி இந்த நாட்டுக்கே உயர்ந்த நிலை காட்டியிருக்கிறார்கள். நாமும் அதை தொடர்ச்சியாக முடிந்தவரை நம்முடைய பங்களிப்பை செயல்படுத்துவோம் என்பதற்காக தான் நாங்கள் பெரியார் வழி நடத்துகிறோம் என்பதை கூறி இறுதியாக இறுதியாக இந்த நூல் வெளியீட்டு சிறப்பு விருந்தினர்களுக்கு ஒரு ஒரு குறிப்போடும் சொல்லிவிட்டு இருக்கிறேன். ஏன்னா கண்டா இந்த சிறப்பு விருந்தினருக்கு எங்களுக்கு வந்து முக்கியமான குறிப்பை அவங்க சொல்லுவார்கள். இருந்தாலும் தமிழ் வரி வடிவ ஆராய்ச்சி இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு சிங்கப்பூர் தமிழ் வளர்ச்சியின் அடிப்படையில் ஆசி சுப்பையா அவர்களால் ஒரு கட்டுரையாக வெளியிட்ட நூலை தமிழ் எழுத்து சீர்திருத்தம், அந்த எழுத்து சீர்திருத்தம் வரி வடி ஆராய்ச்சிங்கிற அவர் ஆராய்ச்சி பண்ணி எழுத்தை குறைக்கலாங்கிற குறைத்தது அது நூலாக வெளியிட்டது தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் அங்கே இதில் ஊரில் வெளியிட்டாங்க. ஸோ அந்த அந்த நூலின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு ஒரு அரசாங்கத்தின் அடிப்படையில் இந்த வரி வடிவ ஆராய்ச்சியின் மூலயமா எழுத்து சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஏற்றுக்கொள்ளும் போது தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொண்டார்கள், வெளிநாடுகளில் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த சிங்கப்பூர் அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதற்கு முக்கிய பங்காற்றியவர் நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள். அதை அவர் குறிப்பிட்டுள்ளார்கள் என்பதை எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்காக அந்த புக்கை நூலை காமிச்சேன். ஏன்னா அந்த நூல் வந்து அப்போ உள்ளது. ஸோ அதுக்கும் அவருடைய இதுக்கும் நாங்கள் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இப்போது என்ன அவர் தொண்டரத்தோடு செயல்படுத்தியிருக்கிறார், தன்னலம் இல்லாமல். அதை இதுக்காக நன்றி கூறுகிறோம் என்று கூறி எங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்திருக்கும் தேசிய நூலக வாரியத்தை அவர்களுக்கும், எங்கள் எங்கள் நிகழ்ச்சி எப்போதும் என்னை ஊக்குவிட்டுக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சி மன்றத்தையும் ஊக்குவிட்டிருக்கும் எங்களுடைய மதியரங்க we Kalaiselvan அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு நீங்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு கண்டு சிறப்பு விருந்தினர் நூலாய்வு நிகழ்ச்சி கண்டு நடரும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.